தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய சட்டங்களுக்கு பெரிய வெற்றியை தந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துடைய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு நேற்று ஒன்று வெளியாகுச்சு. இனிமே எந்த மாநில சட்டமும் ஆளுநரோட மேஜையில காலவரையின்றி காத்திருக்க முடியாது. அதிகபட்சம் நான்கு மாதங்கள் ஒப்புதல் கட்டாயம், அவ்வளவுதானே தவிர இந்த வரலாற்று தீர்ப்பை வரவேற்று மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்கிறாரு பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகத்தோட வேந்தர் அப்படின்றதும் மாணவர்களுடைய எதிர்காலமும் இனி உறுதியாகும் அப்படின்றது தான். இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான வழக்குல உச்சநீதிமன்றம் அளிச்சிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்போட படி மாநில அரசு எந்த ஒரு சட்டத்துக்கும் இனி அதிகபட்சமா நாலு மாதத்துல ஆளுநரோட ஒப்புதல் கிடைச்சிடும் அப்படின்றது மகிழ்ச்சிக்குரியது அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா டாக்டர் ராமதாஸ் தெரிவிச்சிருந்ததாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துடைய வேந்தரா முதலமைச்சர் நியமிக்கப்படலாம் அப்படின்னு தமிழக சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்டு ஆளுநரால நிறுத்தி வைக்க வைக்கப்பட்டிருந்த பத்து சட்ட முன்வரைவுகளுக்கு அரசியலமைப்பு சட்டத்தோட நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவோட படி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளிச்சிருக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்வு வர வரவேற்கத்தக்கதாகும். அது மட்டுமின்றி சட்டப்பேரவையால நிறைவேற்றி அனுப்பப்பட்டிருந்த சட்ட முன்வரைவுகள் ஆளுநர்கள் காலவரையின்றி நிலுவையில வச்சிருக்க முடியாது. முதன் முதல்ல நிறைவேற்றி அனுப்பப்படக்கூடிய சட்ட முன்வரைவுகள் மீது மூன்று மாதங்களுக்கு முடிவெடுக்க வேணும். ஆளுநரால திரும்பி அனுப்பப்படணும். மீண்டும் நிறைவேற்றி அனுப்பப்படக்கூடிய முன்வரைவுகள் மீது ஒரு மாதத்துக்குள்ள முடிவெடுக்க வேணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருக்கு. இது மூலியமா மாநில அரசுகள் இயற்றக்கூடிய சட்டங்களை ஆளுநர் அவருடைய விருப்பம் போல கிடப்புல போட்டு வைக்கக்கூடிய நடைமுறைக்கு முடிவு கட்டியிருக்கு. எந்த ஒரு சட்டமா இருந்தாலும் அதிகபட்சமா நாலு மாதங்கள்ல ஒப்புதல் கிடைச்சிரும் அப்படின்ற நிலை உறுதியாகியிருக்கு. உச்ச நீதிமன்றத்துடைய நேற்றைய தீர்ப்பு மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை வழங்கியிருக்கு. மிக சிக்கலான மாநில அரசுகளுடைய நலன் சார்ந்த நிறைவேற்றப்படக்கூடிய சட்டங்களை ஆளுநர்கள் நிறுத்தி வைக்க முடியாதுன்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கு. இது மூலமா மாநில அரசோட மாண்பு பாதுகாக்கப்பட்டிருக்குது. மாநில அரசுகள் சட்டம் இயற்றினா அதோட மீது ஆளுநர் முடிவெடு காலவரையறை நிர்ணயிக்கப்பட வேணும் அப்படின்னு நீண்ட காலமாவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வலியுறுத்திட்டு வருது. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய விவகாரத்துல சிக்கல் ஏற்பட்டதால லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில பல்கலைக்கழகத்துடைய வேந்தரா முதலமைச்சரை நியமிக்க வேணும் அப்படின்னு வலியுறுத்தியதும் அதோட படியில இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காத நிலையில அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகணும் அப்படின்ற யோசனையை வழங்கியதுமே பட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த வகையில இந்த தீர்ப்பு பட்டாளி மக்கள் கட்சிக்கு மகிழ்ச்சி அளிக்குது. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்போட மூலமா தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் முதலமைச்சர் தான் அப்படின்றது உறுதியாகிட்ட நிலையில தமிழ்நாட்டுல காலியா இருக்கக்கூடிய எட்டு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் பதவிகளை விரைந்து நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னும், அதன் மூலமா மாணவர்களுடைய நலன்களை தமிழக அரசு பாதுகாக்க வேணும்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.